ஐயோ கடவுளே, பாராட்டி சீராட்டி வளர்த்த என் பேராண்டி இந்த மாதிரி ஆயிட்டான். என்ன ஆச்சுன்னு தெரியலம்மா. அம்மா தாயே, நீ தான் பழையபடி இவனை மாத்தி கொடுக்கணும். கடவுளே கதின்னு சுத்துற புள்ளம்மா, சூதுவாது தெரியாத பத்திரமாத்து தங்கம். திடீர்னு இப்படி மொத்தத்தையும் மறந்துட்டு காத்து கருப்பு அடிச்ச மாதிரி நடந்துக்கிறான் தாயி.
இங்க கொண்டு வந்து சேர்த்துட்டல, வாய மூடிட்டு ஓரமா நில்லு.
ஓரமா நிக்கிறம்மா.
அடிச்சது காத்தா கருப்பான்னு நான் தான் முடிவு பண்ணணும்.
சரி தாயே, சரி.
கவலைப்படாத, சரியான இடத்துல கொண்டு வந்து விட்டுருக்க. உன் பேரை சரியாயிடுவான்.
நீதாம்மா காப்பாத்தணும், நீதான் காப்பாத்தணும்.
காளி சூழியம்மா, ஓம் காளி மகமாயி சக்தி ஓம். அம்மா தாயே, நீ யாருன்னு காட்டு.
தாயே, கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு சும்மாருன்னு சொன்னா கூட கேட்க மாட்டான் தாயே. வளவளன்னு பேசிக்கிட்டு இருப்பான். அப்படி பேசிட்டு இருந்தவன் இப்போ ஒண்ணுமே பேசாம இப்படி அமைதியா இருக்கானே. ஐயோ, என் பேரனுக்கு என்னாச்சுன்னு தெரியல தாயி.
சோ சிங்கம் போல இருக்க பயல அடக்கி நிக்க வச்சது யாரு? காளி கிட்ட போய் சூட ஏத்ததுக்கு முன்னாடி சொல்லிடு, உனக்கு ரொம்ப நல்லது. சொல்லு, யாரு உன்னை புடிச்சிருக்கா? சொல்ல போறியா இல்லையா? சொல்ல மாட்ட,
ஐயோ
சொல்ல மாட்டல. ஓம் காளி சூழி மகமாயி தாயே வாமா, சொல்ல வைமா. ஓம் காளி ஓம் காளி ஓம் காளி ஓம் காளி.
என்னம்மா பண்ற?
உனக்கு பிடிச்ச பேய ஓட்ட போறேன்.
என்னம்மா இது? ஏதோ ஒரு 4 இட்லி சூடா ஊட்ட போறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க. இது என்ன வாயா இல்ல என் கடை அடுப்பா? என்ன பேயும் பிடிக்கல ஒண்ணும் பிடிக்கல.
ஐயோ தாயே, என் பேரன் பேசிட்டான், என் பேரன் பேசிட்டான். உன் மகிமையே மகிமை தாயே, உன் மகிமையே மகிமை.
ஏய் தாய் கிழவி, இந்த செட்டப்புக்குலாம் நீ தான் காரணமா?
சும்மா இருடா.
வாய திறந்துட்ட உண்மையை சொல்லிட்டு ஓடி போயிடு.
ஆக உண்மைய சொல்லிட்டா விட்டுருவீங்க அப்படித்தானே?
ஆமா.
<laughs> சொல்றேன் கேட்டுக்க. நல்லா தலை நிறைய முடி, முட்டை கண்ணு ரெண்டு, திடீர்னு மூஞ்சுக்கு நேரா குபீர்னு வந்துச்சு பாரு. அங்க மயங்கினவே இங்கதான் தாயி எந்திரிக்கிறேன்.
விளையாடாத, வினயமாயிடும். சூளி காளி அகமாயி.
ஏய் இருமா இருமா, அத உண்மையை சொல்லிட்டேன்ல, அப்புறம் ஏமா இன்னும் மந்திரிச்சிட்டு இருக்க?
ஏய் சோ, பேயும் இல்ல பிசாசும் இல்ல, காத்தும் இல்ல கருப்பும் இல்ல.
இதுக்கெல்லாம் என்கிட்ட காசு இல்ல, வா கிளம்பி வீட்டுக்கு போவோம்.
ஏய் உக்காரு.
உட்காந்துதாம்மா இருக்கேன்.
ஆனா மோகினி ஒருத்தி மயக்கிருக்கா.
ஆனா ஐயோ கரெக்டா கண்டுபிடிச்சிருச்சே.
மோகினி.
குழப்பத்துல இவன் மயங்கி போயிட்டு இருக்கான். அவ யாருன்னு கண்டுபிடிச்சு ஆக வேண்டிய வேலையை பாருங்க.
டேய், யாராவ? அந்த டவல்காரி தானே? பிடிக்கிறேன். இத உடனே ஐஸுகிட்ட சொல்லணும் நானு. ஆமா. டேய் டேய் டேய், ஐயோ ஐயோ அம்மா ஐயோ டேய்.
மேடம் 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 மேடம், என்னாச்சுங்க மேடம்?
ஆ, இன்னும் சாகலடி, உயிரோட தான் இருக்கேன்.
மேடம், இனி இந்த மாதிரி வார்த்தையால கூட சாவ பத்தி எல்லாம் பேசாதீங்க மேடம்.
பேசக்கூடாதுதான், கண்டிப்பா பேசக்கூடாதுதான். அந்த ராஜாராம் என்ன அடுத்த ஸ்டெப் யோசிக்க கூட முடியாத அளவுக்கு பாடம் எடுத்துட்டு போயிருக்கான்.
ராஜாராமா? அப்ப போலீஸ் வந்து நம்மள கூட்டிட்டு போனது
எல்லாம் அந்த ராஜாராமோட டிராமா தான்.
அவ்வளவு ஆக்ரோஷமா உங்க வழியில குறுக்க வந்து இந்த மாதிரி உங்களை டென்ஷன் ஆக்கி தூக்கி போட்டு உடைக்கிற அளவுக்கு ராஜாராமுக்கும் உங்களுக்கும் தனிப்பட்ட அளவுக்கு எதுவும் இல்லையே மேடம்.
ஏன், பொன்னி அவனோட பொண்டாட்டி தானே, அவளை சீண்டுனா அவன் வரத்தானே செய்வான்.
எவ்வளவு கேட்டாலும் ஓப்பனா உண்மையை மட்டும் சொல்லவே மாட்டல. நீ சொல்றியா இல்லையான்னு பாக்குறேன்.
என்ன திடீர்னு சைலண்ட்?
இல்ல, நீங்க எந்த வழியில எப்படி போனாலும் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்படி எதையாவது தூக்கி போட்டு உடைக்கிறீங்க.
பூஜா!
இல்ல மேடம், அப்படி ஏதாவது உங்களை டென்ஷன் பண்ணி அனுப்பிடுறாங்க.
பூஜா,
உங்களை குத்தி காட்டல மேடம், நம்ம கிட்ட ரீசன் ஸ்ட்ராங்கா இல்ல. இன்னும் சொல்ல போனா அவங்க கூட சண்டை போடுறதுக்கான தகுந்த ரீசன்ஸ் இல்லாம கூட இருக்கலாம்.
உனக்கு தெரியுமா?
தொழில் ரீதியா எனிமி, பர்சனலா ஃபேமிலியா எடுத்துட்டு போறதால தான் திரும்ப திரும்ப அடி வாங்குறோம்.
பூஜா!
இல்ல மேடம், நீங்க என் மேல எவ்வளவு கோவப்பட்டாலும் பரவாயில்ல, உங்க கூட உதவியா இருக்கேன்னு இங்க வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் நீங்க இப்படி வந்து உட்காரத பாக்குறதுக்கு என் மனசுல தெம்பில்ல மேடம். இப்ப கூட வாய் திறக்கிறாளான்னு பாரு, பெரிய அமுக்குனியா இருக்காளே, என்ன பண்ணலாம்?
சரி, இப்ப அதுக்கு என்ன பண்ண போற? கரெக்டான ரீசன்ஸை தேட போறியா? ஆ?
இல்ல மேடம், நீங்க அந்த ஃபேமிலிய பழி வாங்குறதுக்கு புதுசா ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்கேன்.
என்ன சொல்ற?
நீங்க மண்டபத்துக்கு என்ன காரணத்தோட கலாட்டா பண்ண போனீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா போன இடத்துல நான் பார்த்த விஷயம் உங்களுக்கு உதவும்னு என் மனசுல பட்டுச்சு.
சுத்தி வளைக்காம விஷயத்த சொல்லு.
எதுக்குடி உனக்கு இவ்ளோ அவசரம்? மூ கொடைஞ்சு போய் வந்து உட்காந்தா கூட உன் வெட்டி பந்தாக்கு மட்டும் குறைச்சலே இல்ல.
ஏய், சொல்ல போறியா இல்லையா?
சொல்றேன் மேடம். பொன்னி மில்ஸ் அதிபரின் செல்ல மகள் ஐஸ்வர்யா அன்னக்காவடி சின்னத்தம்பி என்பவருடன் அதீத காதலில் ஈடுபட்டுள்ளார்.
கையெடுங்க, விடுங்கம்மா, விடுங்கம்மா.
நில்லு நில்லு. ஐயோ சின்ன தம்பி, ஏன் இப்படி பண்ற?
ஐசம்மா, யாராச்சும் பாத்துட்டு போறாங்க ஐசம்மா, விடுங்க, விடுங்கங்கிறல்ல.
ஐயோ, ஏ சொல்றேன்ல. கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத அவன் கூட அந்த ஐஸ்வர்யா உரசிக்கிட்டு சுத்துறதும் காதல் பாட்டா பாடுறதும் மண்டபம் முழுக்க ஃபாலோ பண்ணி பண்ணி பார்த்தேன். அவங்க இப்பதான் ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்றாங்க. பட் நாம தொடருவோம்.
சூப்பர் பூஜா.
காதலுக்கும் அந்த வீட்டுக்கும் எவ்வளவு சம்மந்தம் இருக்குன்னு மகன் சூர்யா விஷயத்திலே புரிஞ்சு போச்சு. ஆனா இது அதுக்கும் மேல.
Thanks Pooja.
ராஜாராம், எமோஷனல் பிளேல உன்கிட்ட தோத்திருக்கலாம். ஆனா இதுல கண்டிப்பா உன் ஃபேமிலிய காலி பண்ணாம விட மாட்டேன்.